அத்தியாயம் தொன்னூற்றி இரண்டு. AlLail, இரவு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக, பிரகாசிக்கும் பகல் மீது சத்தியமாக, ஆணையும் பெண்ணையும் அவன் படைத்திருப்பதன் மீது சத்தியமாக. உங்கள் முயற்சி பலதரப்பட்டதாக உள்ளது. யார் பிறருக்கு வழங்கி இறைவனை அஞ்சி நல்லவற்றை உண்மைப்படுத்துகிறாரோ அவருக்கு வசதிக்குரிய வழியை எளிதாக்குவோம். யார் கஞ்சத்தனம் செய்து தேவையற்றவராக தன்னை கருதி நல்லதை நம்ப மறுக்கிறாரோ சிரமமானதற்கு அவருக்கு வழியை ஏற்படுத்துவோம். அவன் விழும்போது அவனது செல்வம் அவனை காக்காது. நேரு வழி நம்மை சேர்ந்தது. மறுமையும் இம்மையும் நமக்கே உரியது. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பை உங்களுக்கு எச்சரிக்கிறேன். துர்பாகியசாலியை தவிர வேறு எவரும் அதில் கருக மாட்டார்கள். அவன் பொய்யென கருதி அலட்சியம் செய்தவன். இறை அச்சமுடையவர் அதிலிருந்து விலக்கப்படுவார். அவர் தனது செல்வத்தை வழங்கி தூய்மை அடைந்தவர். மிக உயர்ந்த தன் இறைவனின் முகத்தை தேடுவது தவிர திருப்பி செலுத்தப்படும் எந்த நன்றி கடனும் எவரிடமும் அவருக்கு இருக்காது. பின்னர் அவர் திருப்தி அடைவார்.